அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, பன்னிரெண்டாம் வகுப்பு வணிகவியலில் அத்தியாயம் நாலு நிதிச்சந்தை-ஓர் அறிமுகம், அதில் பகுதி இரண்டு பார்க்க போகிறோம். ஓகே, ஏற்கனவே இந்த நிதிச்சந்தை ஓர் அறிமுகத்தில் பகுதி ஒன்றுக்கு உண்டான வீடியோ வந்து நம்ம போட்டுட்டோம். ஓகேங்களா? அதோட தொடர்ச்சி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஓகே, இதுக்கு முன்னாடி வீடியோவில் நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, நிதிச்சந்தை ஒரு பொருள் பார்த்தோம், பரவிலக்கணம் பார்த்தோம், நிதிச்சந்தையுடைய வகைகள் பார்த்தோம், நிதிச்சந்தையுடைய பரப்பு எல்லைகள் வந்து பார்த்தோம். ஓகே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நிதிச்சந்தையின் பங்கு, Role of financial market. சரிங்களா? அதில் நிதிச்சந்தையுடைய பங்குகளை கீழே பாருங்கள், பேரா என்ன சொல்லி கொடுத்துக்கிறாங்கன்னு. ஒரு பொருளாதாரத்தில் துரித வளர்ச்சியின் முக்கிய தேவைகளில் ஒன்று சுறுசுறுப்பான மற்றும் செழிப்பான நிதிச்சந்தை ஆகும். என்ன பண்ணுறாங்க, ஒரு பொருளாதாரம் திறம்பட இருக்குன்னு சொன்னால் அது சுறுசுறுப்பாகவும் செழிப்புடன் இருக்கணும். அது எது முக்கியமாக இருக்குன்னு சொன்னால் நிதிச்சந்தை வந்து முக்கிய பங்கு வந்து வகிக்குது. சரிங்க. அடுத்து ஒரு நிதிச்சந்தை பின்வரும் வழிகளில் ஒரு நாட்டின் பொருளாதாரத்திற்கு உதவி செய்வதை அது ஒரு மிக பெரும் பயனாக திகழ்கிறது. ஓகே, அது எப்படியெல்லாம் பயனுள்ளதாக இருக்குது சொல்லி என்ன பண்ணுறாங்க, கீழே ஒன் பை ஒன்னாக கொடுத்துக்கிறாங்க. அதில் ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது சேமிப்பை பெருக்குதல். இது என்ன பண்ணுறாங்க, தனிநபர்கள், அப்புறம் நிறுவனங்கள், ஓகே, நிதி நிறுவனங்கள், அப்புறம் பொதுத்துறை நிறுவனங்கள், ஓகே, அரசு நிறுவனங்கள் விட்டுறது என்ன பண்ணுறாங்கன்னா உபரியாக இருக்கக்கூடிய அவங்களோட தேவைக்கு போக எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய, ஓகே, அதிகமாக இருக்கக்கூடிய அந்த நிதியை என்ன பண்ணுறாங்க, பெருக்குறாங்க, சேமிப்பை வந்து ஊக்கப்படுத்துகிறாங்க. ஓகே, அவங்கள்ட்ட வந்து அதிகமாக இருக்கக்கூடிய தொகையை என்ன பண்ணுறாங்க, சேமிக்கிறதுக்கு ஊக்கப்படுத்துகிறாங்க. ஓகே, இப்போ தியரட்டிக்கல் ஆன்சர் சொல்கிறாங்க பாருங்கள். சேமிப்பாளர்கள் அல்லது தனிநபர்கள், வணிக நிறுவனங்கள், பொதுத்துறை நிறுவனங்கள் மற்றும் அரசு போன்ற உபரி அள அலகுகளிடமிருந்து நிதிகளை பெறுவதன் மூலம் நிதி சந்தை ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறது. என்ன அர்த்தம், இந்த நபர்கிட்ட என்ன பண்ணுறாங்க, அவங்க உபரியாக இருக்கக்கூடிய நிதிகளை வாங்கி என்ன பண்ணுறாங்க, சேமிப்பு வந்துட்டு பெருக்கிறாங்க. ஓகே, ஆவன்னா முதலீடுகள், ஓகே, investment அப்படின்னு என்ன அர்த்தம் பாருங்கள். நிதி முதலீடுகளை வசூலிப்பதிலும் அவற்றை தேவை உள்ளவர்களுக்கு வழங்குவதிலும் நிதிச்சந்தை முக்கிய பங்கு வகிக்கிறது. இங்கே என்ன அர்த்தம்னா, அதாவது முதலீடு அந்த சேமிப்பு இப்போ செய்கிறாங்கல்ல, சேமிக்கக்கூடிய நபர்கிட்ட இருந்துட்டு யாருக்கு முதலீடு தேவைப்படுதோ அந்த நிதி தேவைக்கூடிய பர்சனுக்கு என்ன பண்ணுறாங்க, அந்த நபர்களுக்கு என்ன பண்ணுறாங்க, நிதிகளை வந்துட்டு அளிக்கிறாங்க. ஓகே, அது மூலம் என்ன பண்ணுறாங்க, முதலீடுகளை ஊக்குவிக்கிறாங்க. ஓகே, ஈனா வளர்ச்சி, சாரி தேசிய வளர்ச்சி, இங்கிலீஷில் National Growth அப்படின்னு என்ன சொல்லி பாருங்க. நிதி பற்றாக்குறை உள்ள நிதி நிறுவனங்களுக்கு நிதி நிறுவனங்களுக்கு உபரி நிதிகளை தங்குதடமின்றி நடமாட்டம் செய்ய உதவி செய்வதன் மூலம் ஒரு தேசத்தின் வளர்ச்சியில் நிதிச்சந்தை பங்களிப்பை வழங்குகிறது. நிதி ஆக்கப்பூர்வமான நோக்கில் பயன்படுத்த வகை செய்கிறது. இது ஒட்டுமொத்த பொருளாதார வளர்ச்சிக்கு வழிவகை செய்கிறது. அப்படின்னு என்ன அர்த்தம்னா, ஒரு நாட்டில் ஓகே நிதி பற்றாக்குறை இருக்கக்கூடிய ஒரு நிறுவனத்தில் ஓகே அந்த நிறுவனத்துக்கு என்ன பண்ணுறாங்க, அவருடைய நிறுவனம் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக நல்லபடியாக ரன் பண்ணி போகணும், நல்லா அந்த நிறுவனம் வந்துட்டு தன்னுடைய வாழ்நாளை வந்து கழிக்கணும், தொடர்ந்து தொழில் செய்யணும் அப்படிங்கிற நோக்கத்துக்காக என்ன பண்ணுறாங்க, அந்த பற்றாக்குறையாக இருக்கக்கூடிய நிதி நிறுவனங்களுக்கு அந்த நிறுவனங்களுக்கு என்ன பண்ணுறாங்க, நிதி வந்து கொடுக்க மூலமாக அவங்கள அவங்களோட உற்பத்தியை அதிகரிக்க முடியுது. அவங்களோட உற்பத்தி அதிகரிச்சா என்ன பண்ணும், அது மூலமாக நாட்டில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பொருளாதார வளர்ச்சி அடையும். எப்படி வளர்ச்சி அடையும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அவங்க பொருள் உற்பத்தி செய்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், உற்பத்தி செய்கிறது மூலமாக உற்பத்தி செய்கிறது மூலமாக அவங்களுக்கு வருமானம் வரும். அந்த வருமானத்தை என்ன பண்ணுறாங்க, நாட்டுக்கும் வரி கட்டுவாங்களா, அதன் மூலமாக என்ன பண்ணுற நாட்டுடைய பொருளாதார வளர்ச்சியும் தேசிய வளர்ச்சியானது அதிகமாக கிடைக்கும், வளர்ச்சி அடைய உதவிகரமாக இருக்குது. ஓகேங்களா? அடுத்து ஏன்னா தொழில் முனைவோர் வளர்ச்சி, இங்கிலீஷில் Entrepreneurship Growth. இதை ரீட் பண்ணுறப்ப இங்கிலீஷில் ஒரு சில பேர் என்ன என்டர்பிரினர்ஷிப்னு சொல்லுவாங்க, அப்படி சொல்லக்கூடாது. ஈங்கிறது சைலன்ஸ். ஓகே, அப்படின்னு என்ன சொல்லணும்னா ஆண்டர்பிரினர்ஷிப். ஓகே, அப்படின்னா யாருன்னா புதுசாக தொழில் தொடங்குறவங்க. ஓகே, புதுசாக யார் தொழில் தொடங்குறாங்களோ அந்த நபர் பேர் நம்ம என்ன சொல்கிறோம், ஆண்டர்பிரினர்ஷிப். ஓகே, ஆண்டர்பிரினர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகே, ஆண்டர்பிரினர்ஸ்னால் தொழில் முனைவோர். சரிங்களா? இப்போ அவர் என்ன, அவருக்கு எப்படி உதவிகரமாக இருக்குதுன்னு சொல்லி பாருங்கள். தேவையான நிதி வளங்களை தொழில் முனைவோருக்கு கிடைக்க பெறுவதன் மூலம் அதன் மேம்பாட்டிற்கு நிதி சந்தை பங்களிக்கிறது. ஓகே, இப்போ என்ன, எனக்கு நிதி இருந்தால் தானே நான் என்னால் தொழில் தொடங்க முடியும். ஸோ அந்த தொழில் தொடங்கணும் அப்படிங்கிற ஆர்வம் உள்ள நபர்கள் என்ன பண்ணுறாங்க, நிதி அளிப்பது மூலமாக அவங்களுடைய அந்த வாழ்க்கை, அவங்களுடைய அந்த தொழில் ரீதியாக என்ன பண்ணுறாங்க, ஒரு பங்களிப்பு வந்து நிதி சந்தை வந்து கொடுக்குறாங்க. ஓகேங்களா? அடுத்து ஊனா தொழில்துறை மேம்பாடு. ஓகே, industrial development அப்படின்னு சொல்லி பாருங்கள். நிதிச்சந்தையின் பல்வேறு கூறுகள் ஒரு நாட்டின் பொதுத்துறை துரித வளர்ச்சி மற்றும் பொருளாதார மேம்பாட்டிற்கு உதவி செய்கிறது, உதவி புரிகிறது. இதன் மூலம் சமுதாயத்தின் வாழ்க்கை தரம் மற்றும் நல்வாழ்வை உயர்த்துகிறது. என்ன பண்ணுறாங்க, ஒரு நாட்டுக்கு அங்கே இருக்கக்கூடிய ஓகே அந்த தொழில்துறைகளுக்கு உதவி செய்கிறது மூலமாக அவங்களும் வளர்ச்சி அடைய முடியுது. அங்கே தொழில்துறை வளர்ச்சி அடைய மூலமாக அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கும் அங்கே வாழக்கூடிய மக்களுக்கும் அதை சுற்றி இருக்கக்கூடிய மக்களுக்கும் என்ன பண்ணுறாங்க, அந்த தொழில்துறை வந்துட்டு வேலைவாய்ப்புகள் கொடுக்குறது மூலமாக என்ன வருது, நாட்டுகளை அந்த பொருளாதார வளர்ச்சியானது ஏற்படுது, நாடும் முன்னேற்றம் அடையுதுன்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? இப்போ நிதிச்சந்தையின் பங்குன்னு இருக்கா, Role of financial market வந்து five mark question. Okay, so mark பண்ணிக்கோங்க.
அடுத்து பார்க்க போகிறது நிதிச்சந்தையின் பணிகள், Functions of financial markets. Okay, அது என்னென்ன சொல்லி ப- பணிகள் இருக்குன்னு சொல்லி பாருங்கள். ஃபஸ்ட்டு இடைநிலை பணிகள், இங்கிலீஷில் இன்டர்மீடியேட்ரி ஃபங்க்ஷன். ஓகே, அதான இன்டர்மீடியேட்ரி ஃபங்க்ஷன் சொல்லி என்னென்னு பாருங்கள். அதில் ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது வள ஆதாரங்களின் பரிமாற்றம், ட்ரான்ஸ்ஃபர் ஆஃப் ரிசோர்ஸஸ். ஓகே, அதில் நிதிச்சந்தைகள் பொருளாதார மூல வள மூல வளங்களை கடன் தருபவரிடமிருந்து கடன் பெறுபவர்களுக்கு மாற்ற உதவுகிறது. என்ன அர்த்தம்? அதாவது கடன், அதாவது பணம் வந்து அதிகமாக உள்ள நபர்கிட்ட என்ன பண்ணுறாங்க, தேவைப்படுற நபர்களுக்கு என்ன பண்ணுறாங்க, கடன் வந்து கொடுத்து உதவி செய்யுது. அதான் என்ன சொல்கிறாங்க, கடன் தருபவர்கிட்டருந்து கடன் பெறுபவருக்கு என்ன பண்ணுறாங்க, அந்த மூல வளங்களை வந்து மாற்றுறதுக்கு உதவி செய்யுது. எது? இந்த நிதிச்சந்தையுடைய பணிகளில் இடைநிலை பணியர் கீழே வருது. ஓகேங்களா? அடுத்து இரண்டாவது ஆவண பாயிண்ட்டு, வருவாயை அதிகரித்தல். ஓகே, என்கேஜிங் இன்கம். அது எப்படி அதிகரிக்கலாம்னு சொல்லி பாருங்கள். நிதிச்சந்தையின் கடன் வழங்குபவர்கள் அவர்களின் உபரி நிதியை முதலீடு செய்வதன் மூலம் வட்டி பங்காதாயம் ஈட்ட அனுமதிக்கிறது. என்ன அர்த்தம்? அதிகமான அளவுக்கு உபரியாக இருக்கக்கூடிய பணத்தை நம்ம முதலீடு செய்கிறது மூலமாக அந்த முதலீடுக்குன்னு ஒரு ஒரு பலன் பண பலன் வந்து கொடுப்பாங்கல்ல, வட்டியோ இல்லை பங்காதாயமே கொடுப்பாங்கல்ல, அது என்ன பண்ணுறாங்க, அவங்களுக்கு வந்துட்டு அனுமதி வந்து கொடுக்குது. ஓகே, இது வருமானம் மற்றும் தேசிய வருமானத்தை அதிகரிக்க பங்களிப்பு செய்யுது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஆவணா ஆக்கப்பூர்வ பயன்பாடு, ப்ரொடக்ஷன் யூசேஜ். ஓகே, அப்படின்னு என்ன சொல்லி பாருங்கள். நிதிச்சந்தை பெற்ற கடன் நிதியை ஆக்கப்பூர்வமான முறையில் பயன்படுத்த அனுமதிக்கிறது. இது வருமானம் மற்றும் தேசிய மொத்த உற்பத்தி அதிகரிக்கிறது. இது என்ன சொல்கிறாங்கன்னா, ஆக்கப்பூர்வமான பயன்பாடுங்கிறது நிதிச்சந்தை என்ன பண்ணுறாங்க, பெற்ற கடனை, ஓகே, அதை இப்போ வாங்கின கடனை என்ன பண்ணுறாங்க, சரியான முறைக்கு பயன்படுத்துகிறாங்க. ஓகே, பெட்டராக யூட்டிலைஸ் பண்ணுறாங்க. அதன் மூலமாக என்ன பண்ணுறது, அந்த சரியான வழிக்கு நம்ம அதை பயன்படுத்துகிறது மூலமாக நமக்கு வருமானமும் சரி தேசிய உற்பத்தி என்ன வந்து அதிகரிக்குது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. ஓகே, அடுத்து நான்காவது பாயிண்ட்டு இயனா மூலதன உருவாக்கம், கேபிட்டல் ஃபார்மேஷன் அப்படின்னு என்ன சொல்லி பாருங்க. நிதிச்சந்தை நிதிச்சந்தைகள் புதிய சேமிப்பு ஓட்டம் மூலம் ஒரு நாட்டின் மூலதன உருவாக்கத்திற்கு உதவி புரிய வழிவகை செய்கிறது. அது என்ன ஓட்டம், ஃப்ளோன்னு சொல்லி சொல்லுவாங்க இங்கிலீஷில். அப்படின்னு என்ன அர்த்தம்னா, சேமிக்கக்கூடிய படக்கூடிய நபர்கிட்ட இருந்துட்டு பணம் தேவைப்படக்கூடிய அந்த நிதி தேவைப்படக்கூடிய நபர்களுக்கு என்ன பண்ணுறாங்க, மாறி போகிறது. ஃப்ளோவாகி ஒரு இடத்துல இன்னொரு நபருக்கு மாற்றம் செய்கிறது, அதுதான் ஓட்டம்னு அர்த்தம். ஓகே, ஃப்ளோனா ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு எக்ஸ்சேஞ்ச் ஆகுறதுன்னு அர்த்தம். ஓகே, அதாவது ப பணத்தை சேமிக்கப்படக்கூடிய நபர்கிட்ட தேவைப்படக்கூடிய நபர்கிட்ட என்ன ஆகுது, மாறுது. ஓகே, அடுத்து ஊனா பாயிண்ட்டு விலை நிர்ணயம், ப்ரைஸ் டிட்டர்மினேஷன். இது வந்து ஒரு டூ மார்க் கொஷின்பா.
ஓகே, இங்கே பாருங்கள், இங்கே என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னு பாருங்கள். வாங்குபவர்களுக்கு மற்றும் விற்பவர்கள் கலந்துரையாடுதல் மூலம் நிதி சந்தை சொத்துக்களை விலை நிர்ணயம் செய்ய சந்தை நிதி சந்தை அனுமதிக்கிறது. அடுத்த வாங்குறவங்க விற்கிறவங்க இருப்பாங்கள்ல, அது ரெண்டு நபருக்கு என்ன பண்ணுறாங்க, கலந்து பேசி அதன் ரீதியாக என்ன பண்ணுறாங்கன்னா விலை வந்து நிர்ணயம் பண்ணுறாங்க. அடுத்து பாருங்கள், விலை கண்டுபிடிப்பு செயல்முறை மூலம் தேவை மற்றும் அழைப்பு அடிப்படையில் பொருளாதார நிதியை பங்கீடு செய்வதற்கு நிதி சந்தை சலுகை வழங்கு சைகை வழங்குகிறது. என்ன சொன்னால் தேவை மற்றும் அழைப்புக்கு ஏற்ற மாதிரி இந்த விற்பவரும் வாங்குவோருக்கு இடையில என்ன பண்ணுறாங்க, கலந்து பேசி என்ன பண்ணுறாங்க, அதுக்கேற்ற மாதிரி விலை நிர்ணயம் வந்து செஞ்சுக்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்து ஊனா பாயிண்ட்டு, விற்பனை வழிமுறைகள், சேல்ஸ் மெக்கானிசம் அப்படின்னு என்ன சொல்லி பாருங்கள். நிதிச்சந்தைகள் முதலீட்டாளர்கள் நிதி சொத்துக்களை விற்பனை செய்வதற்கு வழிவகை வழங்குகிறது வழிமுறை வழங்குகிறது. இதன் மூலம் அச்சொத்துக்கள் சந்தையிடுதல் மற்றும் நீர்மைத்தன்மைக்கு பலன் வழங்குகிறது. என்ன அர்த்தம்னா, நிதி சொத்துக்கள் இருக்குது பார்த்தீங்களா, நிதி சொத்து நிதி சொத்துக்கள் வந்து என்ன பண்ணுறாங்க, நிதி சொத்துன்னு என்ன அர்த்தம்னா ஃபினான்ஷியல் பேப்பர்ஸ், அதாவது வணிகத்தாள்கள். ஓகே, அது பங்கு, இந்த கடனீட்டு பத்திரம் அப்படிலாம் சொல்லி பார்த்தோம்ல, அதுதான் நிதி சொத்துன்னு சொல்லி சொல்லுவோம். அதை என்ன பண்ணுறாங்களாம், அந்த விற்பனை செய்கிறது மூலமாக, ஓகே, அந்த சொத்து மூ அந்த சொத்துக்கள் மூலமாக கிடைக்கக்கூடிய நீர்மைத்தன்மைகள், நீர்மைத்தன்மைனா பணம்னு அர்த்தம். சொத்தை விற்கிறது மூலமாக பண்ணக்கூடிய பணங்கள், ஓகே, பணம் பெறதுக்கு வழிகை வந்து வழிவகை வந்து இது செய்யுது. ஓகேங்களா? அடுத்து ஏனா பாயிண்ட்டு, தகவல்கள், இன்ஃபர்மேஷன். ஓகே, அப்படின்னு என்ன சொல்லிப்பாங்க. நிதிச்சந்தையில் பங்கேற்பாளர்களின் நடவடிக்கைகள் சந்தையின் பல்வேறு பகுதிகளில் தகவல்களை உற்பத்தி செய்ய மற்றும் பரவலாக்க வழிவகை வகுக்கிறது. என்ன அர்த்தம்னா, சந்தையில் இருக்கக்கூடிய அந்த ட்ரெண்டு, மார்க்கெட்டிங் ட்ரெண்டுன்னு சொல்லி சொல்லுவாங்க. சந்தையில் இருக்கக்கூடிய அந்த அப்போ உள்ள கள நிறுவனத்தை ஆராய்ந்து அதுக்கேற்ற மாதிரி செயல்படுறதுக்கு என்ன பண்ணுறாங்க, நிதி சந்தையானது ஒரு வழிவகை செய்யுது. அதனால் அதனால் தான் நிதிச்சந்தை சொத்துக்களின் பரிவர்த்தனை செறிவு குறைகிறது. என்ன அர்த்தம், அது இருக்கக்கூடிய அடிக்கடி அந்த மார்க்கெட் சுச்சுவேஷன் அதை ஆராய்ந்து செயல்படுறதுனால என்ன பண்ணுறாங்க, இதுக்கு கூட சரிவு வந்து குறைவாக இருக்குது அப்படின்னு சொல்லி கொடுத்துக்கிறாங்க. ஓகே, அடுத்தது நிதி சார்ந்த நிதி சார்ந்த பணிகள். ஓகே, இரண்டாவது பார்க்க போகிறது நிதி சார்ந்த பணிகள். ஃபினான்ஷியல் ஃபங்க்ஷன்ஸில் என்ன சொல்கிறாங்க பாருங்கள். நிதிச்சந்தை நிதி சார்ந்த பணிகள் பின்வருமாற்றை உள்ளடக்கியது. அதில் ஆனால் கடன் வாங்குபவர்களுக்கு நிதியை வழங்குகிறது. என்ன பண்ணுறாங்க, கடன் வந்து யார் தேவைப்படக்கூடிய நபர்கள் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு என்ன பண்ணுறாங்க, நிதி சந்தையானது கடன் வந்து வழங்குது. ஓகே, இதன் மூலம் அதனால தான் அவர்களுக்கு தங்களின் முதலீட்டு திட்டங்களை செயல்படுத்த முடிகிறது. ஓகே, நிதி சந்தையுடைய பங்களிப்பினால தான் என்ன முடியுது, அந்த கடன் தேவைப்படக்கூடிய நபர்களுக்கு என்ன வருது, ஒரு பங்களிப்பானது நிதி சந்தை வந்து பெற முடியுது. இதன் மூலமாக தான் அவங்களுடைய தேவைகளானது பூர்த்தி அடையுது. ஓகே, ஆவணம் கடன் வழங்குபவர்கள் சொத்துக்களை ஈட்ட வழிவகை செய்கிறது.
இதன் மூலம் அவர்கள் சொத்துக்களை உற்பத்தி சார்ந்த துணிகர முயற்சியை பயன்படுத்தி செல்வம் ஈட்ட முடிகிறது. என்ன பண்ணுறாங்க? கடன் வந்து வழங்குறாங்கல்ல, கடன் வந்து கொடுக்கக்கூடிய நபர்கள் என்ன பண்ணுறாங்க? சொத்துக்களை ஈட்ட வழிவகை செய்கிறது. எதன் மூலமாக? அதன் மூலமாக அந்த கொடுக்கக்கூடிய லாபத்தின் மூலம் என்ன பண்ணுறாங்க? சொத்துக்களை வந்து வாங்குறதுக்கும் உனக்கு வந்து ஒரு வழிவகை ஏற்படுது. அதன் மூலம் என்ன பண்ணுறாங்க? ஒவ்வொரு இதுலேயும் ஒரு துணிகரமான முயற்சி வந்து இவங்க எடுக்கிறாங்க. ஓகே, அது கடைசியாக பார்க்க போகிற ஈனா பாயிண்ட்டு, சந்தையின் நீர்மைத்தன்மையை வழங்குகிறது. அது நீர்மைத்தன்மைனா பணம். ஓகே, நீர் சொத்துக்களை விற்று அந்த நீர்ச்சத்துக்கு ஈடாக பணமாக வந்து மாற்றிக்கிறாங்க. அதான் நம்ம என்ன சொல்லுவோம்? நீர்மைத்தன்மை. இங்கிலீஷில் லிக்யூடுன்னு சொல்லுவாங்க, லிக்யூடு கேர். ஓகே, லிக்யூட் அப்படின்னு அர்த்தம்னா பணம். ஓகே, இப்போ இந்த வீடியோ நம்ம என்ன பார்த்துக்கிறோம்? நீர் சந்தையுடைய பணிகள் பார்த்தோம். ஓகே, அதுக்கப்புறம் நீர் சந்தையுடைய முக்கியத்துவம் பார்த்தோம். ஓகேங்களா? இப்போ இந்த இன்னொரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். ஓகே, thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸையும். ஓகே, லைக் பண்ணுங்கள். Thank you so much.